ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். சீரடியிலிருந்து சாய் சத்சரிதம் உங்களுக்காக. இன்னைக்கு நம்ம 38வது நாளில் அத்தியாயம் 40 பார்க்க போகிறோம். தம் அடியவர்களுக்கு லௌகீக ஆன்மீக விஷயங்களில் அறிவுரை பகிரும் ஸ்ரீ சமர்த்த சாயி புனிதமானவர். தங்கள் வாழ்வின் லட்சியத்தை அவர்கள் எய்தும் வண்ணம் அவர்களை ஊக்குவித்து மகிழ்வடைய செய்கிறார். அவர்களின் தலையில் தம் கையால் ஆசீர்வதிக்கும் போது தமது சக்தியை அவர்களிடம் மாற்றி பேதப்படுத்தும் உணர்ச்சியை அளிக்கிறார். துவைத்த உணர்வின்றி வித்தியாசமின்றி பக்தர்கள் கீழே விழுந்து வணங்கும் போது அவர்களை அரவணைத்து எட்டி அடைய முடியாத பொருளாகிய தம்மையே அவர்களுக்கு கொடுக்கிறார். மழைக்காலத்தில் கடல் ஆறுகளுடன் கலப்பது போல் பக்தர்களுடன் அவர் ஒன்றாகி அவர்களுக்கு தம் ஆற்றலையும் அந்தஸ்தையும் அளிக்கிறார். கடவுளின் லீலையை மட்டும் பாடிக்கொண்டிருப்போருக்கு நிகராக அல்லது அவர்களை காட்டிலும் கடவுளின் அடியவர்களின் லீலா வினோதங்களை பாடுவோர் பாபாவுக்கு பிரியமானவர்கள் என்பது இதன் மூலம் அறியப்படுகிறது. தற்போது இவ்வத்தியாயத்தின் கதைகளுக்கு திரும்புவோம். திருமதி தேவின் உத்யாபன் விழா. தானே ஜில்லாவில் உள்ள டஹானு மம்லதார் திரு PV Dev அவரது தாயார் 25-30 விதமான பிரார்த்தனைகளை அனுஷ்டித்ததன் முடிவாக ஒரு உத்யாபன், அதாவது பூர்த்தி விழாவை நடத்த இருந்தார். 100 அல்லது 200 அந்தணர்களுக்கு உணவளிப்பதும் இவ்விழாவுடன் சேர்ந்த ஒரு அம்சமாகும். தேவ் விழாவுக்கு ஒரு நாளை நிச்சயித்தார். சாய்பாபாவின் விஜயத்தாலன்றி விழா உரிய முறையில் பூர்த்தி அடையாத ஆகையால் விழா விருந்தில் கலந்து கொள்ள அவரின் சார்பில் பாபாவை வேண்டிக் கொள்ளுமாறு பாபு சாஹேப் ஜோகிற்கு ஒரு கடிதம் எழுதி இருந்தார். பாபாவையும் அந்த விழாவுக்கு வரணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டு ஒரு லெட்டர் எழுதி அனுப்புறாரு பாபு சாஹேப் ஜோக்குக்கு. பாபா அவரும் பாபாவிடம் போயிட்டு பாபு சாஹேப் ஜோக்கும் அந்த கடிதத்தை படித்து காண்பித்தார். பாபா தேவின் தூய்மையான உள்ளபூர்வமான அழைப்பினை கவனத்துடனும் கருத்திற்கொண்டு கூறினார். பாபா சொல்றாரு, என்னை நினைவில் கொண்டிருப்பவனை நான் எப்போதும் நினைத்து கொண்டு இருக்கிறேன். எனக்கு எவ்வித வாகனமோ வண்டியோ ரயிலோ அல்லது விமானமோ தேவை இல்லை. என்னை எவன் அன்புடன் கூப்பிடுகிறானோ அவனிடம் ஓடி சென்று நானே வெளிப்படையாக கலந்து கொள்கிறேன். நம்மில் 3 பேர், அதாவது நான், நீ மற்றும் ஒருவன் சென்று அவ்விழாவில் கலந்து கொள்வதாக அவருக்கு ஒரு மகிழ்வான பதில் எழுது அப்படின்னு பாபு சாஹேப் ஜோக்ட வந்து ஒரு பதில் கடிதம் வந்து எழுத சொல்றாரு.
ஜோக் என்ன பண்றாரு, பாபு சாஹேப் ஜோக் என்ன பண்றாருன்னா, பாபா கூறியதை தேவிடம் தெரியப்படுத்தினார். பின்னர் மிகுந்த மகிழ்ச்சியை அடைந்தார். எனினும் பாபா தாமே நேரடியாக ரகதா, ரூய், நீம்காவன் முதலிய இடங்களை தவிர வேறு இடங்களுக்கு சென்றது இல்லை என்பது அவருக்கு தெரியும். பாபா சர்வ வியாபியாய் இருப்பதால் அவரால் இயலாதது ஒன்றும் இல்லை என்றும் அவர் விரும்பினால் எந்த ரூபத்திலும் திடீரென்று வந்து தமது சொற்களை நிறைவேற்றலாம் என்றும் எண்ணினார். இதற்கு சில நாட்களுக்கு முன்னர் வங்காள உடையிலுள்ள ஒரு சந்நியாசி பசுக்களை பாதுகாத்தலை தனது ஒரே குறிக்கோள் என கூறிக்கொண்டு டகானு ஸ்டேஷன் மாஸ்டரிடம் நிதி வசூலிக்க வந்தார். பின்னவர் அவரை ஊருக்குள் சென்று மம்லதார் தேவை பார்த்து அவரின் உதவியால் நிதி சேகரிக்க சொன்னார். அத்தருணம் மம்லதார் அங்கு வர நேர்ந்தது. ஸ்டேஷன் மாஸ்டர் சன்னியாசியை அவருக்கு அறிமுகப்படுத்தினார். இருவரும் மேடையில் அமர்ந்து பேசிக்கொண்டு இருந்தனர். அதாவது ஒரு சன்னியாசி வந்து உதவி கேட்குறாரு, பசுக்கள் எல்லாம் பாதுகாக்கணும், அதுக்கு வந்து பணம் தேவைப்படுது, பணம் வந்து நிதி கலெக்ட் பண்ணி கொடுங்க, வசூல் செய்து கொடுங்கன்னு சொல்லிட்டு கேட்குறாரு. தேவ் வேறு ஒரு தர்மத்திற்காக ஒரு நிதி வசூல் ஏற்கனவே ராவ் சாஹேப் நரோத்தம் செட்டி என்ற ஒரு பெரிய மனிதர் ஒருவரால் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதால் ஏற்கனவே ஒருத்தர் வந்து ஒரு நிதி வசூல் பண்ணிட்டு இருக்காரு. அப்படி இருக்கும்போது பிரிதொரு நிதி வசூலை தற்போது ஆரம்பிப்பது நல்லது இல்லை. அவர் 2 அல்லது 4 மாதங்களுக்கு பின்னர் அவ்விடத்துக்கு விஜயம் செய்தால் நல்லது என்றும் அவரிடம் கூறினார். இதை கேட்டு அந்த துறவி அவ்விடத்தை விட்டுவிட்டு அகன்று விட்டார். ஏற்கனவே இங்கே ஒரு நிதி வசூல் நடந்துகிட்டு இருக்கு, ஒரு பெரிய மனிதரால் ஒரு நிதி வந்து கலெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க மக்கள்கிட்ட. அப்படி இருக்கும்போது நீங்கள் இப்போ வந்து நிதி கேட்டிங்கன்னா அது சரியாக இருக்காது. அதனால் 2 இல்லைன்னா ஒரு 3-4 மாதங்களுக்கு அப்புறம் வாங்க, நீங்கள் இந்த பசுவை பாதுகாக்கிறதுக்காக பணம் கேட்குறீங்களா, நாங்கள் வந்து நிதி வந்து மக்கள்கிட்ட வாங்கி கொடுக்குறோம், நாங்களும் உதவி செய்கிறோம்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. ஒரு மாதத்திற்கு பின்னர் அந்த துறவி ஒரு குதிரை வண்டியில் காலை சுமார் 10 மணி அளவில் வந்து தேவின் வீட்டின் முன் நின்றார். தேவ் அவர் நிதிக்காக வந்திருப்பதாக நினைத்தார். விழாவுக்கான ஏற்பாடுகளில் அவர் ஈடுபட்டிருப்பதைக் கண்டு அந்த துறவி தாம் பணத்துக்காக வரவில்லை என்றும் உணவிற்காக அங்கு வந்திருப்பதாகவும் கூறினார். இவர் வந்த உடனே இவர் தேவ் என்ன நினைச்சிட்டாரு, இவர் திரும்பவும் நிதி கேட்டு தான் வந்திருக்காருன்னு நினைக்கிறாரு. ஆனால் இவர் உடனே சொல்லிட்டாரு, நான் வந்து இந்த விழா நீங்களாம் செஞ்சிட்டு இருக்கீங்க எனக்கு தெரியும், நான் நிதி கேட்டு வரல, நான் வந்து உணவுக்காக தான் வந்திருக்கேன், சாப்பிட்றதுக்காக தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. உடனே தேவ் சொல்றாரு, மிக்க நன்று, மிக்க மகிழ்ச்சி, உங்களுக்கு நல்வரவு, இவ்வீடு இந்த வீடு உங்களுடையது, தங்களுடையது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. துறவி உடனே சொல்றாரு, என்னுடன் மற்றும் இருவர் இருக்கிறார்கள், என்னோட நான் மட்டும் இல்லை, என் கூட இன்னும் 2 பேரும் இருக்கிறாங்க. தேவ் சொல்றாரு, நல்லது, அவர்களையும் அழைத்து கொண்டு வாருங்கள்.
விருந்து நடைபெற இன்னும் 2 மணி நேரம் மட்டுமே இருந்ததால் எங்கு சென்று அவர்களை அழைத்து வர வேண்டும் என தேவ் கேட்டார். அது தேவையில்லை, குறிப்பிட்ட நேரத்தில் நானே அவர்களுடன் வருவேன் என்றார். தேவ் அவரை நடுப்பகலில் வரும்படி கூறினார். சரியாக மதியம் 12 மணிக்கு அந்த மூவரும் வந்து விருந்தில் பங்கேற்று விருந்து உண்டபின் சென்று விட்டனர். விழா முடிவடைந்ததும் தேவ் பாபாவின் வாக்குறுதி மீறலை குறித்து வருந்தி பாபு சாஹேப் ஜோகிற்கு ஒரு கடிதம் எழுதினார். பாபா தன்னோட வாக்கு கொடுத்தார்ல வரேன்னு சொல்லிட்டு, ஆனால் வரல இல்லை, அதை நினச்சி அவர் கவலைப்பட்டு பாபா வந்து தான் கொடுத்த வாக்கை மீறிட்டாருன்னு ஒரு கடிதம் எழுதுறார் பாபு சாஹேப் ஜோகிற்கு. ஜோக் பாபாவிடம் அக்கடிதத்துடன் சென்று அதை திறக்கும் முன்னரே, பாபா, நான் வாக்குறுதி அளித்துவிட்டு ஏமாற்றி விட்டதாக அவன் கூறுகிறான். விருந்துக்கு நான் மற்ற இருவருடன் செல்லவே செய்தேன். ஆனால் அவன் என்னை புரிந்து கொள்ளவில்லை. பின்னர் எதற்காக என்னை அழைக்க வேண்டும்? சன்னியாசி நிதி கேட்க அவனிடம் வந்திருப்பதாக அவன் எண்ணினான். அது பற்றி அவனது ஐயத்தை நான் நீக்கவில்லையா? மற்றும் இருவருடன் வருவதாக நான் கூறவில்லையா? மூவரும் உரிய நேரத்தில் வந்து உணவு உட்கொள்ளவில்லையா அப்படின்னு கேட்கிறார் பாபா. எனது மொழிகளை காப்பதற்கு நான் எனது உயிரையே தியாகம் செய்வேன். எனது மொழிகளுக்கு மாறுபட்டு நான் இருக்கவே மாட்டேன் என்றார். இது கடிதமா அப்படியே பாபா சொன்ன பதில் அப்படியே கடிதமா பாபு சாஹேப் ஜோக்கு என்ன பண்றாரு, தேவுக்கு வந்து கடிதமா எழுதி அனுப்புறாரு. இந்த பதிலை படிச்சவொடனே அவருக்கு வந்து திக்கு திணறி போறாரு. ஆஹா, நம்ம சாய் தான் அந்த சன்னியாசி ரூபத்துல வந்திருக்காருன்னு தெரிஞ்சுக்கிட்டு அவரு ரொம்ப சந்தோஷப்படுறாரு. இவை அனைத்தையும் தேவுக்கு தெரிவித்தார். அதை அவர் படித்தவுடனே ஆனந்த கண்ணீர் விட்டார். வீணாக பாபாவை குற்றம் கூறியதற்காக தம்மை தாமே கடிந்து கொண்டார். துறவியின் முந்தைய வருகையினால் தான் எவ்வாறு ஏமாற்றப்பட்டார் என்பதையும், உணவுக்காக தாம் இருவருடன் வருவதாக கூறிய துறவியின் கூற்றிலுள்ள குறிப்பை நான் எங்கனம் புரிந்து கொள்ள தவறிவிட்டார் என்பதையும் குறித்து மிகவும் ஆச்சரியப்பட்டார். அடியவர்கள் தாங்களே முழுமையுமாக சத்குருவிடம் சரணாகதி அடையும் போது அவர் தம் வீட்டில் நடைபெறும் மத சடங்குகள் உரிய முறையில் தேவையான சம்பிரதாயங்களுடன் நடத்தப்படுகின்றனவா என்று அவர் கவனிக்கிறார் என்பதை இக்கதை நமக்கு தெளிவாக காட்டுகிறது. ஹேமந்த் பந்தின் ஹோலி பண்டிகை விருந்து. பாபா தமது சித்திர ரூபத்தில் தோன்றி தமது அடியவர்களின் ஆவலை பூர்த்தி செய்தார் என்பதை கூறும் மற்றொரு கதையை காண்போம். 1917ஆம் ஆண்டு பங்குனி மாதம் பௌர்ணமி ஹோலி பண்டிகை அன்று காலை ஹேமந்த் பந்துக்கு ஒரு காட்சி தோன்றியது. பாபா அவரது கனவில் நன்றாக உடையணிந்து ஒரு துறவியை போன்று தோன்றி அவரை எழுப்பி அன்று உணவுக்காக அவரிடம் வருவதாக கூறினார். கண் விழித்து எழுந்த அவர் துறவியையோ அல்லது சாயியையோ காணவில்லை. ஆனால் அவர் கனவை நினைவு கூற தொடங்கிய போது கனவில் துறவி கூறிய ஒவ்வொரு வார்த்தையையும் ஞாபகத்தில் கொணர்ந்தார். 7 ஆண்டுகளாக பாபாவுடன் அவர் தொடர்புடையவராக இருந்தாலும் பாபாவையே எப்போதும் தியானித்த போதிலும் பாபா உணவுக்காக தம் வீட்டுக்கு வருவார் என்று அவர் எதிர்பார்க்கவில்லை. ஆயினும் பாபாவின் மொழிகளால் மனம் மகிழ்ந்து தமது மனைவியிடம் சென்று, அன்று ஒரு புனிதமான நாளாக இருப்பதால் ஒரு துறவி விருந்தாளி உணவுக்காக வருகிறார் என்றும் அதிகமான உணவு தயார் செய்ய வேண்டும் என்றும் கூறினார். அவள் விருந்தாளியை பற்றி யார் எப்போது வருகிறார்கள் என கேட்டாள். அவரோட மனைவி, ஹேமந்த் பந்தோட மனைவி கேட்குறாங்க, யார் வராங்க, எப்போ வராங்க, எந்த துறவி வராங்கன்னு எல்லாம் கேட்குறாங்க. இவரும் வந்து தன்னோட மனைவிக்கு வந்து முறையாக பதில் சொல்கிறாங்க. ஏன் எதுக்கெல்லாம் கேள்வி கேட்காத, ஒழுங்காக சமைச்சிட்டு போ அப்படின்னு நான் சொல்கிற மாதிரிலாம் சொல்லலை. இவர் என்ன பண்ணுறாரு, மரியாதையாக அவங்க மனைவிக்கு மரியாதை கொடுத்து தான் கண்ட கனவை வந்து விளக்கமாக விளக்கி தன்னோட மனைவிக்கு வந்து சொல்கிறாங்க. பாபா அவ்விடத்திற்கு, அதாவது பாந்த்ராவிற்கு, ஷீரடியிலிருந்து அங்குள்ள நேர்த்தியான உணவை விடுத்து சாதாரணமான தங்கள் வீட்டு உணவை ஏற்க வருவாரா என்று அவள் ஐயத்துடன் கேட்டாள். சாய் வருவாரா ஷீரடியில்? அவருக்கு வந்து எப்படி கவனிக்கிறாங்க மக்கள், எவ்வளோ அன்போடு இருக்காங்க, எவ்வளோ நேர்த்தியாக நெய்வேத்தியம்லாம் படைக்கிறாங்க, அப்படிப்பட்ட உணவையெல்லாம் விட்டுட்டு சாதாரணமான நம்ம வீட்டுக்கு சாய் வருவாரான்னு ஒரு பயத்தோடையே அந்த அம்மா இருக்காங்க. ஹேமந்த் பந்தோட மனைவி பயப்படுறாங்க, சாய் வருவாரா வரமாட்டாருன்னு ஒரு பயம் இருக்கு மனசுல. ஹேமந்த் பந்த் அவரோட மனைவிக்கு சொல்றாங்க, பாபா நேரடியாக வரமாட்டார் என்றும் ஒரு விருந்தினர் ரூபத்தில் வருவார் என்றும் உறுதியளித்து இன்னும் சற்று அதிகமாக சாதம் வடிப்பதனால் அவர்கள் இழக்கப் போவது ஒன்றுமில்லை என்றும் கூறினார். சாயி பற்றி நல்லா தெரியும் ஹேமந்த் பந்துக்கு. அவர் கிளியராக சொல்றாரு, சாய் வந்து வேற ரூபத்தில் வருவார், சாய் எப்போதும் சூட்சமமாக தான் காட்சி கொடுப்பார். அப்பையிலேருந்து இப்போ வரைக்கும் அப்படி தான் இருக்கார். சூட்சமமாக வருவார், சூட்சமமாக பதில் சொல்லுவார், நேரடியாக பதில் கிடைக்காது, சூட்சமமாக வருவார். எப்பயாவது ஒரு சில நேரத்தில் தான் அத்திப்புத்த மாதிரி நேரடியாக பதில் கிடைக்கும். பல நேரங்களில் சூட்சமமாக தான் பதிலும் வந்து கொடுப்பாரு. நேரடியாக வரும்போது பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து வந்துடுவார். அது மனிதர்களாக இருக்கலாம், துறவியாக இருக்கலாம், வயசானவங்களாக இருக்கலாம், குழந்தைகளாக இருக்கலாம், ஏன் விலங்குகளாக கூட வந்திருக்கலாம், பறவைகளாக கூட இருக்கலாம். அதான் சொல்கிறார், பாபா வந்து கண்டிப்பாக வருவார்னு உறுதி அளிக்கிறார். கொஞ்சம் அதிகமாக நம்ம சாதம் வடிக்கிறதுனால நம்ம ஒன்றும் இழக்க போகிறது கிடையாது அதனால் அப்படிங்கிறதையும் சொல்கிறாரு. கொஞ்சம் அதிகமாக நம்ம சாப்பாடு செய்கிறதுனால அதனால் நம்ம ஒன்றும் பெருசாக ஒன்றும் இழந்துட மாட்டோம். சாய் கண்டிப்பாக வருவார், நீ நம்பிக்கையோடு போய் சம, ஏதாவது ரூபத்தில் சாய் கண்டிப்பாக கலந்துக்குவார் அப்படின்னு. இதற்குள் விருந்திற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டு மதியத்திற்குள் அது தயாராகியது. ஹோலி வழிபாடும் செய்யப்பெற்று இலை போடப்பட்டது. அதை சுற்றிலும் கோலமிடப்பட்டது. நடுஸ்தானம் விருந்தாளிக்கெனவும் மற்றவர்களுக்கு 2 வரிசைகளிலும் இலைகள் போடப்பட்டன. குடும்பத்தின் எல்லா உறுப்பினர்களும் மகன்கள், பேரன்கள், புத்திரர்கள், மருமகன்கள் அனைவரும் வந்து தத்தமது இடங்களில் அமர்ந்தனர். பல்வேறு விதமான உணவு வகைகள் பரிமாறப்பட்டன. இது நிகழ்ந்து கொண்டு இருக்கையில் அனைவரும் விருந்தாளிக்காக எதிர்பார்த்து இருந்தனர். மதியம் கடந்துவிட்ட போதிலும் ஒருவரும் வரவில்லை. பின்னர் கதவு சாத்தப்பெற்று தாளிடப்பட்டது. பின் அன்ன சுத்தி நெய்விடப்பட்டது. இதுவே உண்ண ஆரம்பிப்பதற்கு அடையாளம்.
அக்னிக்கு முறையான சமர்ப்பணமும் கிருஷ்ணருக்கு நைவேத்தியமும் கூட ஆயிற்று. எல்லா ஏற்பாடும் முடிஞ்சிருச்சு. சாமியெல்லாம் கும்பிட்டுட்டாங்க, கிருஷ்ணருக்கு நைவேத்தியம்லாம் வச்சுட்டாங்க. குடும்பத்தினர் உண்ண ஆரம்பிக்கும் அதே தருவாயில் எல்லாரும் சாப்பிட ஆரம்பிக்கிற அந்த நேரத்துல வாசலில் காலடி சத்தம் தெளிவாக கேட்டது. ஹேமந்த் பந்த் உடனே சென்று கதவை திறந்தார். அலி முகமது மற்றும் மௌலானா இஸ்மு முஜாவர் ஆகிய இருவரையும் கண்டார். உணவு தயாராக இருப்பதையும் குடும்பத்தினர் உண்ண தயாராக இருப்பதையும் அவ்விருவரும் கண்டு ஹேமந்த் பந்திடம் மிகுந்த வருத்தம் தெரிவித்து தங்கள் குறுக்கீட்டுக்கு மன்னிப்பு கோரினர். மன்னிப்பு கேட்குறாங்க. நீங்கள் கரெக்டாக சாப்பிட்ற உட்கார நேரத்தில் நாங்கள் உங்களை எந்திரிச்சு வர வச்சிட்டோம், உங்கள் வீட்டுக்கு வந்து உங்களை சாப்பிடும்போது நாங்கள் வந்து தடங்கல் படுத்திட்டோம், நீங்கள் வந்ததுனால உங்கள் வீட்டில் இருக்கவங்களும் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க, இப்படி உங்கள் எல்லாரையும் நாங்கள் சாப்பிட விடாமல் செஞ்சிட்டோம், தடங்கல் ஏற்படுத்திட்டோம்னு சொல்லிட்டு அவங்க வந்து வருத்தம் தெரிவிக்கிறாங்க. தயவு செய்து உங்களோட பொருளை பெற்றுக்கோங்க அப்படின்னு ஒரு பொருளை வந்து அவருக்கு வந்து கொடுக்குறாங்க. தயவு செய்து இந்த உங்கள் பொருளை பெற்றுக்கொள்ளுங்கள், நாங்கள் அதன் வியத்தகு கதை முழுவதையும் தங்களுக்கு சௌகரியப்படும் போது பின்னர் வந்து விவரிப்போம். முதல்ல இந்த உங்களோட பொருள் இதை வந்து பெற்றுக்கோங்க, இதோட கதை என்னங்கிறத நான் உங்களுக்கு சௌகரியமாக உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது இதை பற்றி நான் தெரியப்படுத்துகிறேன். ஏன்னா இப்போ நீங்கள் சாப்பிட்டுட்டு இருக்கீங்க, சௌகரியமாக விலாவரியாக இதை பற்றி நாங்கள் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து சொல்கிறாங்க. இவ்வாறு கூறிக்கொண்டே பழைய செய்தித்தாள் ஒன்றினால் சுற்றப்பட்டு இருந்த பொட்டலம் ஒன்றை மேஜையின் மேல் வைத்தார்கள். ஹேமந்த் பந்த் அதனை பிரித்து பார்க்கையில் அவருக்கு பெரும் ஆச்சரியத்தையும் வியப்பையும் விளைவிக்கும் வகையில் சாய்பாபாவின் பெரிய அழகிய படம் ஒன்றை கண்டார். உடம்பு முழுவதும் மயிர்கூச்செறிய, கண்களில் நீர் வழிய, மிகவும் மனமுருகி தனது தலையை தாழ்த்தி படத்திலுள்ள பாபாவின் பாதங்களில் வைத்துக் கொண்டார். பாபா இத்தகைய ஆச்சரிய லீலையால் தம்மை ஆசீர்வதித்திருப்பதாக நினைத்தார். அறிவதற்கு ஆர்வம் மேலிட இதை தெரிந்து கொள்வதற்கான ஆர்வம் அவர்கிட்ட மேலோங்கி இருக்க, அப்படத்தை அவர்கள் எப்போது வாங்கினார்கள் என்று கேட்டார். அலி முகமது தாம் அதை ஒரு கடையிலிருந்து வாங்கியதாகவும் எல்லோரும் காத்திருப்பதால் அப்படத்தை பற்றிய எல்லா விவரங்களையும் பிரிதொரு சமயம் சொல்வதாகவும் மற்றவர்களுடன் அவரை உண்ண செல்லுமாறும் கொண்டு கூறினார். இந்த படத்தை பார்த்தோன்னா அவருக்கு ஆச்சரியம் தாங்கலை. உடனே இந்த படம் எங்கே கிடைச்சது, எப்படி கிடைச்சது, ஏன் என்கிட்ட வந்து கொடுத்து இது எல்லாத்தையும் கேட்குறாரு. அவங்க ரெண்டு பேரும் சொல்கிறாங்க, இல்லை உங்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லாரும் உங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, முதல்ல நீங்கள் போய் சாப்பிடுங்க, அதுக்கப்புறம் இன்னொரு நாள் இதை பற்றி சொல்கிறோன்னு சொல்கிறாங்க. ஹேமந்த் பந்த் அவர்களுக்கு நன்றி தெரிவித்து வழியனுப்பி வைத்துவிட்டு சாப்பிட வந்தார். பின்னர் ஏற்கனவே ஒதுக்கப்பட்டிருந்த இடத்தில் படம் வைக்கப்பட்டு நைவேத்தியம் உரிய முறையில் செய்தான பிறகு அனைவரும் உண்ணத் தொடங்கினர். படத்திலுள்ள அழகிய ரூபத்தை கண்டு அனைவரும் மிக மிக சந்தோஷப்பட்டனர். இவையெல்லாம் எங்கனம் நிகழ்ந்தன என்பது குறித்து வியந்தனர். ஹேமந்த் பந்தின் கனவில் கூறிய மொழிகளை பாபா இவ்வாறாக நிறைவேற்றினார். எல்லா விவரங்களுடன் கூடிய அப்படத்தின் கதை, அதாவது எங்கனம் அலி முகமது அதை பெற்றார், ஏன் அதை அவர் வாங்கினார், ஹேமந்த் பந்திடம் பின் ஏன் அதை கொடுத்தார் என்பவை எல்லாம் அடுத்த அத்தியாயத்திற்கு ஒதுக்கப்பட்டு இருக்கிறது. நம்ம அடுத்த அத்தியாயத்தில் இந்த படம் எப்படி வந்தது எல்லாத்தையும் நம்ம அடுத்த அத்தியாயத்தில் பார்க்க போகிறோம். ஸ்ரீ சாயியை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.